Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் நம்ம ஒவ்வொரு வசனத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகள் அது உங்களுக்குள்ளே வந்து கிரியை செய்கிறதை நான் விசுவாசிக்கிறேன். இன்று நம்ம ஒரு வசனத்தை பார்க்கலாம். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தில் ஒன்பதாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம், பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம், பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? இந்த உலகத்திலே ஆதாம் ஏவாள் இருந்து வந்த இந்த பாவங்கள் உலகம் முழுவதும் அது பரவி எல்லா ஜனங்களுக்குள்ளும் இருக்கிறது. இந்த பாவங்களை போக்குவதற்கு யார் இருக்கிறார்கள், யார் வரப்போகிறார்கள், இதற்கு யார் வழி செய்வார்கள் என்று ஒவ்வொரு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தான் எல்லாரும் யாராவது ஓ ஏதாவது ஒன்று நாம் பலி செலுத்த வேண்டும் என்று ஒரு பலி செலுத்தினார்கள். ஒரு மிருகத்தை பலி செலுத்தினார்கள். அந்த பாவம் அந்த இடத்துல கடந்து போய்விடும், அந்த ரத்தம் சிந்தும் போது அந்த பாவம் நம்ம விட்டு போய்விடும் என்று நினைத்தார்கள். ஆனால் அது ஒரு பரிசுத்த ரத்தமாக இருக்க வேண்டும். எந்த கரைப்படாத ஒரு பரிசுத்த ரத்தம், பாவம் இல்லாத ஒரு பரிசுத்த ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட வேண்டும் என்று யாரும் அறியாமல் இருந்தார்கள். அதற்காகத்தான் இந்த உலகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாய் பிறந்து, பரிசுத்தமாய் வாழ்ந்து, பரிசுத்தமாய் மரித்து, பரிசுத்தமான இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்முடைய பாவங்களை, இந்த பூமியில் இருந்த இருக்கிற எல்லா ஜனங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பதற்காக அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த உலகத்திலே நம்ம நமக்காக இறங்கி வந்த நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் இறங்கி வந்தார். இந்த பூமியில இருந்த எல்லா ஜனங்களும் உடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த உலகத்துல வந்தார். நம்ம இந்த இந்த பகுதியில ஒரு நிகழ்ச்சி பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்ட காலத்திலே அநேகரை சுஸ்தமாக்கினார், அநேகரை சுகப்படுத்தினார், உயிரோடு உயிர் இல்லாதவர்களை உயிரோடு எழுப்பினார். அநேகமான காரியங்களை கர்த்தர் ஒவ்வொரு நாள் அதிசயம் அற்புதம் செய்து வந்தார். இது எல்லா ஜனங்களும் பார்த்து கொண்டேதான் இருந்தார்கள். ஒரு சமயம் அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது திமிர்வாதக்காரனை நான்கு பேர் தூக்கி கொண்டு வருகிறார்கள். திமிர்வாதக்காரனால் அவன் நடக்காதவனாய் இருந்தான். அவனுடைய விசுவாசத்தை கர்த்தர் கண்டு மெச்சினார். உங்கள் விசுவாசம் இப்படி இருக்கிறது என்று அவர்களை கர்த்தர் நினைத்து அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார். அங்கே இருந்தால் வேத பாடல சொல்றாருங்க, இவன் தேவ தேவதோஷம் சொல்றான், எப்படி இவன் சொல்லலாம்? பாவங்கள் மன்னிப்பதற்கு மனுஷனுக்கும் அதிகாரம் உண்டு என்று இவன் எப்படி சொல்லலாம்? ஏனெனில் பாவங்களை மன்னிப்பதற்கு யாருக்கு அதிகாரம் இல்லை என்று இவர்கள் நினைத்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரம்தான் அந்த அதிகாரம் உண்டு என்பதை அந்த நே அந்த நேரத்திலே அந்த இடத்திலே கர்த்தர் அவர்களுக்கு தெரிவிக்கிறார்.
பாவங்களை மன்னிப்பதற்கோ நீ எழுந்து படுக்க எடுத்துக்கொண்டு நட என்று சொல்வதற்கோ எது எளிது? அது ஆண்டவருக்கு எல்லாமே எளிதுதான். அவராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று பார்க்கிறோம். கர்த்தர் சொல்றாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. அவனுடைய பாவம் அவனை வியாதியிலே அவனை தள்ளியது. இன்றைக்கு நம்ம கூட சில வியாதியிலே நமக்கு இருக்கலாம். அது நாம் செய்த பாவத்தின் நிமித்தமாக இருக்கலாம். நம்முடைய செய்த பாவங்கள், நம்ம செய்த அக்கிரங்கள் நம்ம சில வியாதியிலே கொண்டு வந்து அது நிறுத்தும். நம்முடைய பாவங்கள் இயேசு மூலமாக கழுவும் பொழுது, அதை சுத்திகரிக்கும் பொழுது நம்முடைய வியாதிகளும் நம்முடைய பலவீனங்கள் எல்லாம் நம்ம விட்டு அகன்று போய்விடும். இந்த திமிரக்காரன் இருந்த அந்த நோயை பாருங்க, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்த மனுஷன் எழுந்து நடந்து போனான் என்று பார்க்கிறோம். பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரம் யாருக்கு உண்டு? இங்கே ஆண்டவர் சொல்றாரு, பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரன் அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி, நீங்கள் அறிய வேண்டும். எதுவுமே நீங்க அறியாமல் இருக்கிறீர்களே. பாவத்தில் மூழ்கிற நாம் ஏதாவது ஒரு ஜீவன் மிருகத்தை கொன்று அந்த ரத்தத்தை சிந்தும் போது நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது என்று நீங்கள் நினைக்கிறீர்களே. ஆனால் இந்த உலகத்தின் ராஜா, தேவனாதி தேவாதி தேவன், நமக்காக இறங்கி வந்த நம்முடைய ஆண்டவர், மனுஷகுமாருக்கு மாத்திரம்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி இங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாம், வேதப்பாரர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளும்படியாக அந்த திமிரகாரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ படுக்கை எடுத்துக்கொண்டு போ. அவன் எழுந்து தன் வீட்டுக்கு போனான். உடனே அவன் எழுந்து போனான். அவன் எழுந்து போனான். அவனுடைய பாவங்கள் அந்த நேரத்தில் மன்னிக்கப்பட்டது. ஆண்டவருடைய வார்த்தை அந்த இடத்துல வெளிப்படுகிறது. இந்த உலகத்தில் இருந்த எல்லா ஜனங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக ஆண்டவர் இறங்கி வந்தார். நம்முடைய ஒருவர் பாவ அவருடைய பாவத்தை மாத்திரம் அல்ல, நமக்காகத்தான் இறங்கி வந்தார் என்று நாம் நினைப்பது அல்ல. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுடைய பாவத்தை சுமந்து திருக்கிற ஒரு கிருபாதார பலி அவரே. நாம் யாரும் பாவம் செய்யவில்லை, நான் பரிசுத்தமாக வாழ்கிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. பாவம் நமக்குள்ளே வாசம் செய்து கொண்டிருக்கிறது, அது நமக்குள்ளே இருக்கிறது. அந்த பாவத்தை நம்ம முழுவதுமாக கழுவ வேண்டும் என்றால் அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மாத்திரம்தான் முடியும். சில நேரங்களில் நம்ம வியாதிப்பட்டிருக்கிறோம், சில நேரங்களில் பலவீனமாக இருக்கிறோம், சில நேரம் நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். எல்லாவற்றுக்குமே நீங்கள் செய்த பாவங்கள் தான் ஒரு காரணமாக இருக்கிறது. பாவங்கள் மன்னிக்கும் பொழுது எல்லா விதமான கிரியைகள், எல்லா விதமான பலவீனங்கள், வியாதி எல்லாம் நம்ம விட்டு போய்விடும். இந்த திமிர்காரன் எப்படி எழுந்து போனானோ அப்படி நம்ம படுக்கை எடுத்துக்கொண்டு நம்ம போய்விடலாம்.
நம்ம விட்டு எல்லா விதமான வியாதிகள் கடந்து போய்விடலாம். நம்முடைய பாவங்களை விட்டு போகும்போது எல்லா விதமான அந்த பாவ பழக்கங்கள், எல்லா விதமான பலவீனங்கள் எல்லாம் நம்ம விட்டு போய்விடும். நம்ம பரிசுத்தமாய் வாழும்போது, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது, இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரன் மாத்திரம் அதிகாரம் உண்டு என்பதை எல்லா ஜனங்களும் அறிய வேண்டும் என்று சொல்லி அந்த மனுஷனை எப்படி அவர் எழுந்து நடக்க செய்தாரோ, இன்று அப்படியும் உங்களை பார்த்து, என்னை பார்த்து, இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜனங்களோட பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷகுமாரன் மாத்திரம் அதிக அதிகாரம் உண்டு. நீங்கள் என்று பாவப்பட்டிருந்து இருந்தீர்களானால், உங்களுக்குள்ளே பாவம் வாசம் செய்து கொண்டிருந்தால் ஆண்டவரத்திலே வாங்க. ஆண்டவரிலே முழுவதுமாக உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது, விசுவாசிக்கும் போது, அவர் ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய பாவங்கள் உங்களை விட்டு அகன்று போகும். கர்த்தர் உங்களுக்குள்ளே வாசம் செய்வார். அவன் இந்த ஜ- அவனை கொண்டு வரும்போது அவன் ஒரு விசுவாசத்தோடு இருந்தான். ஓ, உங்களுடைய விசுவாசம் இப்படி இருக்கிறது என்று ஆண்டவர் நினைத்தார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். அப்போதான் நம்முடைய பாவங்கள் நம்ம விட்டு அகன்று போகும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு இந்த நேரத்தை கொடுத்தார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நம்ம ஜெபித்து முடிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாருக்கு அதிகாரம் உண்டு என்று நாங்கள் பார்த்தோம் தகப்பனே. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் ஒரு விஷயம் மன்னித்தருளும். ரத்தத்தினாலே எங்களை கழுவியருளும் தகப்பனே. இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று பார்க்கும் தகப்பா. ரத்தத்தை கொண்டு எங்களை கழுவும், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஆமென். பூமியில பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் எல்லாம் அறிய வேண்டும். இந்த புதிய நாளில், இந்த பரிசுத்தமான நாளில் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.